எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேங்க. முதல்ல இன்னைக்கு சந்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, இன்னைக்கு இந்திய சந்தை பயங்கரமா மேலே ஏறி இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ட்ரம்ப் அவர்களுடைய அறிவிப்பு, அதாவது இந்தியாவும் யூஎஸ்ஏவும் ட்ரேட் டீல் சைன் பண்ணுவோம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்திருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இன்னும் சைன் பண்ணல. இதுல டேரிஃப் நம்மளுக்கு முற்காலங்கள்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப், அந்த reciprocal tariff, then additional twenty five percent tariff Russian ஆயிலை இம்போர்ட் பண்றதுக்காக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப் அறிவிச்சிருந்தார் ட்ரம்ப் அவர்கள். இப்போ இந்த twenty five percent reciprocal tariff அப்படின்றது எயிட்டீன் பர்சன்டா குறையிற மாதிரி தெரியுதுங்க. அதனால மார்க்கெட் ஒரு குஷியில பயங்கரமா மேலே ஏறிடுச்சு. நான் கடைசியா பார்த்தப்போ ஒரு ஐநூறு பாயிண்ட்டுக்கு மேலே ஏறி இருந்ததுங்க. ஒரு கட்டத்துல ஒரு அதுக்கு மேலேயும் ஏறி இருந்தது. சரி, இப்ப இந்த ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களுக்கு என்ன டேரிஃப் அப்படின்ற விவரம் இன்னும் தெளிவா வரல. ட்ரேட் டீல் சைன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த டீட்டெயில்லாம் நம்மளுக்கு கிடைக்குங்க. இப்ப ட்ரேட் டீல் சைன் பண்றாங்க, அமெரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வரக்கூடிய பொருட்களுடைய இம்போர்ட் டேரிஃப் அப்படின்றது கம்மியா ஆகும் அப்படின்ற பட்சத்துல இங்க இருக்கக்கூடிய லோக்கல் பிளேயர்ஸ்க்கு டஃப் காம்படிஷன் இருக்கும், மார்ஜின்ஸ் எஃபெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கலாம். தென் இன்னொரு அறிவிப்புகளும் கொடுத்திருக்கிறாருங்க ட்ரம்ப் அவர்கள். அதாவது இந்திய தரப்பு வந்து ரஷ்யால இருந்து வாங்கக்கூடிய கச்சா எண்ணெய் அதை வந்து நாங்கள் குறைச்சிருவோம், யூஎஸ்ல இருந்து நாங்கள் வாங்குவோம், அது போக defence related equipments then others எல்லாமே வந்து யூஎஸ்ல இருந்து வாங்குறதுல இந்த டீலுக்குள்ள அடங்கும் அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்கிறாருங்க. இப்போதைக்கு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து largest exporter of textiles to North America. So textile செக்டாருக்கு இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான நியூஸ். தென் நம்ம அது போக ஜெம்ஸு, ஜுவல்லர்ஸ், டைமண்ட்ஸ் இதெல்லாமே வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். தென் லெதர்ஸ், அந்த செக்டார் எல்லாத்துக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் தான், அதில் எல்லாம் எந்த மாற்றமும் கிடையாது. சரி, இந்தியாவுக்கு பதினெட்டு சதவீதம் இம்போர்ட் டேரிஃப் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போமே. பாகிஸ்தான், இந்தோனேஷியா, பங்களாதேஷ் போன்ற நாடுகளுக்கு பத்தொம்போது சதவீதங்க இம்போர்ட் டேரிஃப், அதாவது இந்த நாடுகள்லேருந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடிய குட்ஸுக்கு. தென் வியட்நாம் எடுத்துக்கிட்டோம்னா இருபது சதவீதம், சைனாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முப்பத்தி நான்கு சதவீதம். ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப நமக்கு வந்து கம்மி. ஆனால் இன்னைக்கு ஜப்பான் நாட்டு சந்தை எடுத்துக்கிட்டோம்னா அது ஒரு த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே ஏறி இருந்ததுங்க. அங்கே என்ன குஷி த்ரீ பர்சன்ட்டுக்கு மேலே ஏறினது. நேற்று அமெரிக்க சந்தையும் பெருசாக ஏறல. நமக்கு எயிட்டீன் பர்சன்ட் டேரிஃபு, ஜப்பான்லேருந்து குட்ஸ் யூஎஸ்க்கு போகுது அப்படின்னா அவங்களுக்கு இம்போர்ட் டேரிஃப் வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட். அதனால கூட ஜப்பான் மார்க்கெட் இன்னைக்கு ரேலி ஆயிருக்கலாம். இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி Auto, நிஃப்டி Pharma எல்லாமே வந்து ஒரு த்ரீ பர்சன்ட் பக்கமாக ஏறிடுதுங்க. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த அறிவிப்பு வந்து fiis அக்ரெசிவா உள்ள வருவாங்களா இந்தியாவுக்கு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நேற்று வரைக்கும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நேற்றும் பிப்ரவரி இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எடுத்துக்கிட்டோம்னா fiis நெட் செல்லர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. ஒரு thousand eight hundred and thirty two crores cash செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும்.
அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு தொண்ணூத்தி ரெண்டுக்கு மேலே இருந்ததுங்க. சரிவிலிருந்து மீண்டு வந்திருக்கு. இந்த U S India trade deal announcement வந்ததுக்கு அப்புறம் நான் கடைசியாக பார்த்தப்ப தொண்ணூறு புள்ளி நான்கு மூணு இந்திய ரூபாயா இருக்குங்க. தங்கம் எடுத்துக்கிட்டோம்னா இருபத்தி ரெண்டு கேரட்டு ஒரு எண்பது ரூபாய் விலை ஏறி இருக்குங்க. பதினாலாயிரத்தி முப்பதுல இருக்கு. த்ரீ வீக் லோல இருக்குங்க. சர்வதேச சந்தைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஐந்து புள்ளி ஒன்று ஐந்து சதவீதம் ஏறி இருந்தது. ஒரு அவுன்ஸுக்கு நாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு டாலரா இருந்தது. ஸோ இன்னும் கரெக்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. அப்பப்போ வாய்ப்புகள் கிடைக்கும். நேற்று E T F எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஃபைவ் பர்சன்ட் வரை கீழே இறங்கி இருந்தது. வாய்ப்புகளை பயன்படுத்திருக்கலாம். அடுத்து இன்னைக்கு அப்டேட்ஸ்குள்ளே போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் ரிலையன்ஸுக்கு கீழே வர்ற ஜியோ ஸ்டுடியோஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஷிகியா என்டர்டைன்மெண்ட்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஸ்டேக் எடுக்கிறாங்க. இந்த டீலோட ஒர்த் வந்து ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய்ங்க. ஸோ இந்த டீல் மூலமா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல இந்தியன் ஃபிலிம் கண்டென்ட் வந்து ஸ்கேல் அப் ஆகிறதுக்கு ஒரு இனிஷியேட்டிவா இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க இந்த டீல் மூலமா. அடுத்து டாடா Power எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய subsidiary Tata Power Renewables Limited வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக கரூர்ல ஒரு hundred and ninety eight megawatt captive wind project வந்து கமிஷன் பண்ணியிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா டாடா ஸ்டீல் நிறுவனத்திற்காகங்க. அதாவது இந்த இனிஷியேட்டிவ் வந்து கம்பெனியுடைய கிரீன் Power சப்ளையை பூஸ்டப் பண்ணும். தென் டீகார்பனைசேஷன் எஃபோர்ட், ஸோ அதுக்காகவும் கம்பெனி இந்த ப்ராஜெக்டை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு பாசிட்டிவான டெவலப்மெண்ட். அடுத்து கேபிஐடி டெக்னாலஜிஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட மேலிடம் என்ன சொல்றாங்க, டிமாண்ட் அப்படின்றது கிராஜுவலா இம்ப்ரூவ் ஆகுது, டிமாண்ட் விசிபிலிட்டி நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் கியூ ஃபோர் ஸ்ட்ராங்கஸ்ட் குவார்டரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஜனவரி, பிப்ரவரி, March two thousand twenty six. கம்பெனியோட ஆர்டர் பைப்லைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா two hundred and two million dollar இருக்குங்க. தேர்ட்டி எயிட் டைம்ஸ் ஏர்னிங்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லி தான். அடுத்து கேட்வே டிஸ்ட்ரிபார்க்ஸ் லிமிடெட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி வந்து சென்ட்ரல் இந்தியாவில் எக்ஸ்பான்ஷனுக்கான வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. எக்ஸ்பான்ஷன் அப்படின்னா கம்பெனி முதலீடு பண்றாங்க, ஒரு நூற்றம்பது கோடி ரூபாய் முதலீடு பண்றாங்க. இந்த முதலீடுகள்ல கம்பெனி இந்தூர்ல ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஏக்கர்ஸ் லேண்ட் எடுத்திருக்காங்க. எதுக்கு இந்த லேண்ட் அப்படின்னா இன்லேண்ட் கண்டெய்னர் டிபாட் ஒன்று டெவலப் பண்றதுக்காக இந்த லேண்ட் அக்வயர் பண்ணியிருக்காங்க. கேட்வே டிஸ்ட்ரிபார்க்ஸை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பாசிட்டிவான டெவலப்மெண்ட்ங்க. நல்ல வேல்யூவேஷன்ல இருக்கும். கம்பெனிக்கு கொஞ்சம் கடன் இருக்கும். ஸ்னோமேன் லாஜிஸ்டிக்ஸ்க்கும் கேட்வே டிஸ்ட்ரிபார்க்ஸ் தான் ப்ரொமோட்டர்ஸ். ஸ்னோமேன்ல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பக்கமாக ஸ்டேக் வச்சிருப்பாங்க கேட்வே டிஸ்ட்ரிபார்க்ஸ். அடுத்து ஆதித்யா பிர்லா கேபிட்டல் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோடைய subsidiary Aditya Birla housing finance limited இந்த நிறுவனத்துல private equity firm Advent International வந்து ஒரு fourteen point three percent stake எடுக்கிறதுக்கு விருப்பப்படுறாங்க. இதுக்காக கம்பெனி வந்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க வேல்யூவேஷன் எவ்வளவு அப்படின்னா nineteen thousand two hundred and fifty க்ரோர்ஸ்ங்க. So Aditya Birla capital கீழே இருக்கிற ஆதித்யா ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெடை பொறுத்த வரைக்கும் ப்ரைவேட் ஈக்விட்டி ஃபிர்ம் உள்ள ஃபண்டு போடுறாங்க, ஃபண்ட் இன்ஃபியூஷன் நடக்குது அப்படின்னா அது அந்த சப்சிடரியுடைய க்ரோத்தை சப்போர்ட் பண்ணும். தென் ஃபியூச்சர்ல அவங்களோட பிஸ்னஸ் ஃபர்தராக எக்ஸ்பேன்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து விப்ரோ லிமிடெட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி புதுசாக ஒரு ஆப்ரேட்டிங் மாடல் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது Consulting led A I powered operating model, அதாவது advisory, A I, then enterprise transformation services, இது எல்லாத்தையுமே இன்டகிரேட் பண்றாங்க சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா. ஸோ இது விப்ரோவை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு அவங்களுடைய ஒர்க்கை லீட் பண்ணிட்டு போறாங்க த்ரூ AI. அடுத்து ஏத்தர் எனர்ஜி எடுத்துக்கிட்டோம்னா Q three financial twenty சிக்ஸ்ல அவங்களோட லாஸை நேரோ டவுன் பண்ணியிருக்காங்க. Hundred and ninety seven crores loss எடுத்துருக்காங்க Q three financial twenty ஃபைவ்ல. இப்போ அது எயிட்டி ஃபைவ் க்ரோர்ஸாக குறைஞ்சிருக்குங்க. ரெவன்யூ ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர் பேசிஸ்ல, nine hundred and fifty three point six crores. இது Q three financial twenty ஃபைவ்ல six hundred and thirty four point nine க்ரோர்ஸாக இருந்திருக்குங்க. January two thousand twenty six எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட மார்க்கெட் ஷேர் வந்து சிக்ஸ்டீன் பாயிண்ட் த்ரீ பர்சன்டாக இருக்கு. இருபதாயிரத்தி எழுநூத்தி எண்பது வண்டி கொடுத்துருக்குறாங்க. ஆனா ஓலாவுடைய நிலைமை அப்படியே வித்தியாசமா இருக்குங்க. ஓலாவை பொறுத்த வரைக்கும் லாஸ் நேரோ டவுன் ஆயிருந்தாலும் ரெவன்யூ ஒரு ஃபார்ட்டி த்ரீ பர்சன்ட் அடி வாங்கியிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. லாஸ் வந்து four hundred and eighteen crore loss பண்ணிருக்காங்க Q three financial twenty சிக்ஸ்ல. இது Q three financial twenty ஃபைவ்ல ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் நைன்டி eight க்ரோர்ஸா இருந்திருக்கு. அடுத்து பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனி ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது கம்பெனியோட வேல்யூவேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா அது ஃபிஃப்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் மேல இருக்குங்க. பட் அவங்களோட கைடன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்றப்ப ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல நெட் ப்ராஃபிட் அப்படின்றது த்ரீ டு செவன் பர்சன்ட்ல க்ரோ ஆகும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. தென் ரெவன்யூ எடுத்துக்கிட்டோம்னா ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்றப்ப seventeen to nineteen percent grow ஆகும் ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, Q three financial twenty சிக்ஸ்ல எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. Sixty point three crores profit பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறி இருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. அடுத்து ஆதித்யா பிர்லா லைஃப் ஸ்டைல் பிராண்ட்ஸ் உடைய Q three performance எடுத்து பார்த்தோம்னா ரெவன்யூ வந்து ஒரு நைன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. கம்பெனி வந்து Q three financial twenty ஃபைவ்ல ஒரு சிக்ஸ்டி க்ரோர்ஸ் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. இப்போ Q three financial twenty சிக்ஸ்ல அது சிக்ஸ்டி நைன் க்ரோர்ஸா ஏறி இருக்கு. கம்பெனி Q த்ரீல ஒரு ninety plus gross stores add பண்ணியிருக்காங்க. டோட்டல் ஸ்டோர்ஸ் வந்து three thousand three hundred and fifteen ஸ்டோர்ஸாக இருக்குங்க. வேல்யூவேஷன் நைன்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸ் பக்கமாக இருக்கும். இவ்வளோ வேல்யூவேஷனுக்கு கம்பெனி அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் காட்டல அப்படின்றது என்னுடைய கருத்து. அடுத்து ஹியூண்டா இந்தியா எடுத்துக்கிட்டோம்னா வழக்கம் போல எக்ஸ்போர்ட் சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்க. டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. Q த்ரீயை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ ஒரு எயிட் பர்சன்ட் ஏறி இருக்கு. நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட் ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. வழக்கம் போல கிரீட்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு எஸ்யூவி செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அடுத்து ரயில்டெல் நிறுவனம் என்ன சொல்றாங்க, telecommunication then project work services இந்த ஏரியாஸ்ல ஸ்ட்ராங்கான க்ரோத்தை பார்க்க முடிஞ்சது Q three financial twenty சிக்ஸ்ல அப்படின்னு சொல்றாங்க. Q த்ரீயை பொறுத்த வரைக்கும் ரெவன்யூ ஒரு நைன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குங்க. ஒரு sixty two point four crores profit பண்ணியிருக்காங்க. கம்பெனியை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி த்ரீ டைம்ஸ் ஏர்னிங்ஸ்.
அடுத்து இண்டஸ் டவர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய revenue Q three financial twenty சிக்ஸ்ல ஒரு செவன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் ஏறி இருந்தாலும் நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு fifty five point six percent விழுந்திருக்குங்க year on year பேசிஸ்ல. நம்ம படிச்சு படிச்சு பல தடவை சொல்லியிருக்கோம், டவர் பிஸ்னஸ் ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு. கம்பெனி நல்ல கம்பெனி தான். ஆப்பிரிக்காவில் எக்ஸ்பான்ஷனுக்கான வேலையெல்லாம் ஈடுபட்டு இருக்கிறாங்க. டுவெல் டைம்ஸ் தான் ஏர்னிங்ஸு. ஒரு லார்ஜ் கேப் நிறுவனம் தான். ஆனாலும் நான் இதுக்குள்ள என்ட்ரி கொடுக்க மாட்டேன். ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியான பிஸ்னஸ், செலவுகள் அதிகம் இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். அடுத்து ஸ்டவ் கிராஃப்ட் லிமிடெட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட மேலிடம் என்ன சொல்றாங்க, இந்த கன்சியூமர் டியூரபிள் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் வந்து மியூட்டடாக தான் இருந்தது கியூ த்ரீ ஃபினான்ஷியல் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அப்படின்னு சொல்றாங்க. ஷேர் பிரைஸ் இன்னைக்கு பயங்கரமாகவே ரேலி ஆயிருந்ததுங்க. அதாவது மார்க்கெட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்ல ரிசல்ட்ஸ் காட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நெட் ப்ராஃபிட் வந்து sixty six point six percent விழுந்திருக்குங்க, four க்ரோர்ஸாக இருக்கு. ரெவன்யூ ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் அடி வாங்கியிருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. கியூ த்ரீயை பொறுத்த வரைக்கும் ஸ்டவ் கிராஃப்ட் லிமிடெட் ஒரு செவன்டீன் நியூ ஸ்டோர்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு டோட்டல் ரீட்டைல் ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா three hundred and thirteen outlets இருக்குங்க, twenty one states, hundred and thirty eight சிட்டிஸ்ல. கம்பெனியுடைய டார்கெட் என்ன அப்படின்னா கேலண்டர் இயர் டுவெண்ட்டி செவன் முடிவில் நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸ் அப்படின்றது, அதாவது எக்ஸ்க்ளூசிவ் பிஜிஎன் ஸ்டோர்ஸ் அப்படின்றது ஃபைவ் ஹண்ட்ரடா இருக்கணும் அப்படின்னு டார்கெட் செட் பண்ணி வச்சிருக்காங்க. அடுத்து பஜாஜ் ஹவுசிங் ஃபினான்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோட வேல்யூவேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான நம்பர்ஸ் காட்டிருக்காங்க. கம்பெனியோட core business income, net interest income எடுத்துக்கிட்டோம்னா நைன்டீன் பர்சன்ட் ஏறி இருக்குங்க. நெட் ப்ராஃபிட் வந்து டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் ஏறி இருக்கு. Asset under management twenty three percent ஏறி இருக்கு. எல்லாமே இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. அசெட் குவாலிட்டி ஸ்டேபிளா இருக்குங்க. நெட் என்பிஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா பாயிண்ட் ஒன் ஒன் பர்சன்ட் தான். சூப்பரான பிஸ்னஸ். நிறைய பேர் வந்து ஹையர் லெவல்ல மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி நிறைய கேள்விகள் எழுதியிருப்பாங்க. தேர்ட்டி டூ டைம்ஸ் தான் ஏர்னிங்ஸு. ஸோ கான்ஃபிடென்ட்டாக பத்திரமா வச்சுக்கலாம். தொடர்ந்து ஒவ்வொரு குவார்ட்டரும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் பேசிஸ்ல அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட் அப்படின்றது டுவெண்ட்டி பர்சன்ட்டுக்கு மேலே க்ரோ ஆகிட்டு இருக்கு. அடுத்து டாடா கெமிக்கல்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா Q three financial year twenty சிக்ஸ்ல அவங்களுடைய லாஸ் வந்து வைடன் ஆயிருக்குங்க. அதாவது Q three financial twenty ஃபைவ்ல ஃபிஃப்டி த்ரீ க்ரோர்ஸ் லாஸ் அப்படின்றது இப்போ Q three financial twenty சிக்ஸ்ல நைன்டி த்ரீ க்ரோர்ஸ் லாஸ் எடுத்திருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா குளோபலி அவங்களோட பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய ஸ்லோ டவுன் தான். ரெவன்யூ வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் விழுந்திருக்கு இயர் ஆன் இயர் பேசிஸ்ல. அடுத்து வினிட் ஆர்கானிக்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியுடைய ரெவன்யூ ஒரு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் விழுந்திருக்குங்க Q three financial year twenty சிக்ஸ்ல. நெட் ப்ராஃபிட் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு டுவெல் பாயிண்ட் டூ பர்சன்ட் இறங்கியிருக்கு. Q three financial year twenty சிக்ஸ்ல ஒரு hundred and one crores profit பண்ணியிருக்காங்க. இது Q three financial twenty ஃபைவ்ல ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டீன் க்ரோர்ஸாக இருந்திருக்கு. இப்பயுமே வேல்யூவேஷன் ஜாஸ்திங்க, தேர்ட்டி சிக்ஸ் டைம்ஸ் ஏர்னிங்ஸ். இந்த நிறுவனத்தை பத்தி நண்பர்கள் கேள்வி எல்லாம் எழுதியிருந்தாங்க. பயங்கரமா கீழே இறங்கியிருக்கும் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓவர் வேல்யூடு, அதற்கேற்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் காட்டல. இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல கொஞ்சம் மேலே இருக்கலாம், பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, மறுபடியும் அடிக்க தான் செய்வாங்க.
அடுத்து மஹேந்திரா லைஃப் ஸ்பேஸ் டெவலப்பர்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா Q three financial twenty six பொறுத்த வரைக்கும் ஃப்ரம் லாஸ் டு ப்ராஃபிட் வந்திருக்காங்க. அதாவது Q three financial twenty ஃபைவ்ல ஒரு twenty two point five crores loss எடுத்தவங்க இப்போ hundred and eight point eight eight crores profit side வந்திருக்கிறாங்க. ரெவன்யூன்னு எடுத்துக்கிட்டோம்னா hundred and seventy five percent பக்கமாக ஏறி இருக்குங்க இயர் ஆன் இயர் பேசிஸில். பட் கொஞ்சம் costly, forty one times earnings. இவ்வளோ வேல்யூவேஷன் கொடுத்து மஹேந்திரா லைஃப் ஸ்பேஸ்க்குள்ள போகிறதுக்கு ஹோல்டிங் பிஸ்னஸே பார்க்கலாம், தேர்ட்டி டைம்ஸ் ஏர்னிங்ஸு கீழே தான் இருக்கும். அடுத்து டெலிவரி லிமிடெட் எடுத்துக்கிட்டோம்னா கம்பெனியோடைய மேலிடம் என்ன சொல்றாங்க, Q three financial twenty six பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் வால்யூம் க்ரோத் இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெர்ஃபார்மன்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ரம் லாஸ் டு ப்ராஃபிட் வந்திருக்காங்க. அதாவது Q three financial twenty ஃபைவ்ல ஒரு ஃபிஃப்டி க்ரோர்ஸ் பக்கமாக லாஸ் எடுத்தவங்க இப்போ தேர்ட்டி நைன் க்ரோர்ஸ் பக்கமாக ப்ராஃபிட் எடுத்திருக்காங்க. டெலிவரி லிமிடெடை பொறுத்த வரைக்கும் இகாம் எக்ஸ்பிரஸை அக்வயர் பண்ணாங்க. So acquisition cost, then integrate பண்ணணும் இல்லையா சக்ஸஸ்ஃபுல்லாக, ஸோ இன்டெகிரேட் பண்ணுறதுக்கான காஸ்ட், அதனால ப்ராஃபிட்டபிலிட்டி குறைஞ்ச மாதிரி தெரியுதுங்க. அடுத்த குவார்டர் அதாவது Q four financial twenty சிக்ஸ்லையும் இந்த இன்டெகிரேஷன் காஸ்ட் அப்படின்றது ஒரு twenty to thirty crores or forty crores வரும். ஆனால் அதுக்கப்புறம் இவ்வளவு எக்ஸ்பென்சஸ் இருக்காது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டான வேர்ட்ஸை கொடுத்துருக்காங்க டெலிவரி லிமிடெட். அடுத்து டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா January two thousand twenty six அப்படின்றது பெஸ்ட் எவர் மந்த்லி சேல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. டிஸ்பேச்சஸ் வந்து ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் சர்ஜ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் பேசிஸ்ல seventy one thousand sixty six units dispatch பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி மஹேந்திரா அண்ட் மஹேந்திரா எடுத்துக்கிட்டோம்னாலும் ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவங்களுடைய டோட்டல் சேல்ஸ் அப்படின்றது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பக்கமாக க்ரோ ஆயிருக்குங்க. சாலிட் பெர்ஃபார்மன்ஸ் காட்டிருக்காங்க அக்ராஸ் the segments. அதாவது S U Vs, then commercial vehicles, then tractors எல்லாமே சாலிட் பெர்ஃபார்மன்ஸ் காட்டியிருக்காங்க. அடுத்து பாண்ட்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. முத்தூட் ஃபின்கார்ப் லிமிடெடுடைய பாண்ட் வந்து ஓப்பனா இருக்கு. கூப்பன் வந்து ஒரு nine percent nine point one zero பர்சன்ட்டுக்கு பக்கமா இருக்குங்க. அப்ளை பண்றதுக்கு last date February sixteen two thousand twenty six. So பாண்ட்ல முதலீடு பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இந்த ஏஏ ரேட்டிங் டபிள்யூஏ ரேட்டிங்ல நல்ல ஈல்டுங்க, நைன் பாயிண்ட் ஒன் ஜீரோ பர்சன்ட்டுக்கு பக்கமா இருக்கு. விருப்பப்படுறவங்க இதை பார்க்கலாம். இதெல்லாம் தான் இந்த பதிவில் முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணணும்னு நினைச்சோம். ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் கீழே எழுதுங்க. முதலீடுகளில் எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணுவோம். எல்லாருக்கும் நன்றி.